வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த மாத இறுதிக்குள் 100% ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்கள் அனைத்தும் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அது இல்லாமல் ரேஷன் அட்டை ஒரு குடும்ப அட்டையாகவும் அங்கீகாரமாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ரேஷன் அட்டை இருந்தால் மட்டுமே அரசு வழங்கக்கூடிய நிவாரண நிதி, பொங்கல் பரிசு தொகை மற்றும் பல சலுகைகள் ரேஷன் அட்டை மூலமாகவே வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் பாமாயில், பருப்பு மற்றும் கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக புகார்கள் எழுந்த வந்த நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருப்பதால் ரேஷன் பொருட்கள் கொண்டு செல்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த மாதம் இறுதிக்குள் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட் உள்ளிட்ட பொருட்கள் 100% விநியோகிக்கப்படும் என்று அரசு தரப்பில் விளக்கம் அளித்துள்ளது. இதுவரை இந்த மாதத்துக்குண்டான துவரம் பருப்பு, பாமாயில் பாக்கெட் பெறாதவர்கள் மாத இறுதிக்குள் அனைத்து ரேஷன் கடைகளிலும் விநியோகிக்கப்படும். பெண்டிங் இருக்கிறவங்க ரேஷன் கடையில் சென்று பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். இந்த மாத இறுதிக்குள் அனைத்து ரேஷன் கடைகளிலும் 100% பொருட்கள் வழங்கப்படும் என்று அரசு தரப்பில் விளக்கம் அளித்துள்ளார்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.